Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் மயிலாடுதுறையில் ஒரு சில Fancy Homer புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். டெலிவரியும் எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். அதுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். டெலிவரி ப்ராசஸ் எப்படி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற டீட்டெயில், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு லாட்டாக எடுக்கும் பட்சத்தில் கம்மி பண்ணி கொடுக்கலாமா அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே பேசலாம். மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் மட்டுமே மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேயா? இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபேன்டெயிலில் அல்மண்ட் கலரில் இருக்கக்கூடிய ஃபேன்டெயில் ஆயிரத்தி எழுநூறும், நார்மலாக இருக்கக்கூடிய ஃபேன்டெயில் ரேட்டு ஆயிரத்தி நானூறு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இந்த முஸ்கி நல்ல ஷேக்கிங்கில் இருக்கக்கூடிய முஸ்கி சாண்டில் கலர் ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூவா போட்டிருக்காப்புல. நல்ல குவாலிட்டியான புறாக்களை உங்களுக்கு ஏற்ற ஒரு ரேட்டில் தான் போட்டிருக்காரு. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டால் போதும். இந்த ஸ்ராஜ் ப்ரீடிங் பேரு ரேட்டு ஆயிரத்தி ஐநூறு. லாஸ்ட் டைம் இப்போது சிக்கில் இருந்த பேர் அது. இது ஆஸ்திரேலியன் சாண்டில் கலர் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேர். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது படாங்கு. படாங்கு ஓகேயா, படாங்கு தான் சொல்லியிருந்தார், எனக்கு கன்ஃபார்ம் தெரியல. இது ஷார்ட்டாக வேறு இருக்குது, ஷார்ட் பீஸ் மாதிரி, அதனால் தெரியல ரேட். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறு. இதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் ஃபேன்டெயிலு பேரு ஆயிரத்தி நானூறு தான். அது இல்லாமல் ஆர்கே ஏஞ்சல் பேர் ஒரு பேர் இருக்கும். அது ரேட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா வரும். ஓகே, ஏன்னா ஒரு சில பேர்கள் ஒவ்வொரு மாதிரி ரேட்டில் போட்டிருக்காப்புல. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஃபேன்டெயில் பேர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறு. ஓகேயா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒர்த்தாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுங்க. ஓகேயா, இதில் இருக்கக்கூடியதெல்லாம் பீஸு எழுநூறுவா போட்டிருக்காரு. இதில் பீஸ் எழுநூறு போட்டிருக்காரு. மொத்தம் பத்து பீஸுக்கிட்டே எவ்வளோ கிடக்குன்னு சொல்லியிருந்தார். எல்லாமே பீஸ் கணக்கு கிடையாது, பேர் பேராக தான் இருக்குது. ஆனால் அவர் பீஸாக எடுத்துக்கிற மாதிரி வந்துட்டு கெஸ் பண்ணி போட்டிருக்காரு. இதில் ஷார்ட்டின்னு, அப்புறம் ஷார்ட்டின் மிக்சடு முஸ்கி இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதுலேயும் அப்படி தான். ஓகேயா, ஷார்ட்டின் ஒரு பேர், ஃபேன்டில் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறு பேர் ரேட்டு. ஓகேயா, எல்லாம் பீஸ் எழுநூறுவா கணக்கு போட்டிருக்காப்புல. எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் போட்டிருக்காரு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டில் போட்டிருக்காப்புல. உங்களுக்கு பிடிச்சா தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆஸ்திரேலியனும் சரி, இதில் இருக்கக்கூடிய லாட்டும் சரி, ரேட்டு பீஸு எழுநூறுபா, பீஸ் எழுநூறுபா கணக்கு போட்டிருக்காரு. இந்த இந்த ஃபேண்டில் ஆல்ரெடி பார்த்துட்டோம், மறுபடியும் அட்டாச் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் ரேட்டு சொல்லியிருந்தேன்ல. அதே மாதிரி லாட்டாக எடுக்கும் பட்சத்தில் ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேயா? இந்த ஓமரும் அப்படி தான், பீஸ் எழுநூறுவா. எல்லாமே நல்ல லைனேஜ் ஓமரு. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.